அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கல மிக மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம vedhalam சொன்ன கதைகள் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். உயிர் கொடுத்தவனே பலிகாரன். பிரம்மஸ்தலம்ங்கிற ஊரில் விஷ்ணுன்ற சாமி ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு ஒரு மனைவியும் 4 மகன்களும் இருந்தாங்களாம். அந்த 4 பேரும் என்ன பண்ணாங்க, நல்லா தான் வளர்ந்துட்டு இருந்தாங்களாம். இவங்களும் நல்லா சந்தோஷமாக குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்களாம். திடீர்னு அவங்க அம்மா அப்பா 2 பேருமே இறந்து போயிட்டாங்களாம். அந்த 4 பசங்களும் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்களாம். உடனே அவங்க தாய் மாமா என்ன பண்ணார், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அவர் எடுத்துகிட்டு போய் வளர்த்துட்டு இருந்தாராம். அவரும் என்ன பண்ணார், கொஞ்ச நாள் வயசாகிடுச்சு, அதனால் என்னால் உங்களால் பார்த்துக்க முடியாது, நீங்கள் 4 பேரும் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு அனுப்பிட்டாராம். இது சரின்னு அந்த 4 பசங்களும் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் நம்ம ஏதாவது கலையை கற்றுக்கிட்டு வந்து அந்த கலையை வச்சு நம்ம பொழைச்சிக்கலாம் வாங்கன்னு சொல்லி 4 பேர் 4 திசைக்கு போனாங்களாம். போய் ஆளுக்கு ஒரு கலையை கற்றுட்டு வந்தாங்களாம். மொதல் இருக்கிறவன் என்ன பண்ணானா, எந்த ஒரு பிராணி கிடைச்சாலும் அந்த பிராணியோடைய எலும்பு துண்டை வச்சு அதுக்கு மாமிசத்தை உருவாக்க ஆரம்பிச்சானா. அதாவது சதை பகுதி எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய திறமையை கற்றுக்கிட்டு வந்தானா. அடுத்து ரெண்டாவது இருக்கிறவன் என்ன பண்ணா, அதுக்கு தோல், முடி, நரம்பு மண்டலம் எல்லாத்தையும் உற்பத்தி செய்கிறதுக்கு கற்றுக்கிட்டு வந்தானா. மூணாவது இருக்கிறவன் என்ன பண்ணானா, அவன் அந்த மாமிச பிண்டத்துடைய மற்ற உறுப்புகள் எல்லாத்தையும் படைக்கிறத கற்றுக்கிட்டு வந்தானா. அந்த உறுப்பு கற்றுக்கிட்டாலும் இரத்த நாளங்கள்லாம் வேலை செய்கிற அளவுக்கு கற்றுக்கிட்டு வந்தானா அந்த கலையை. நாலாவது இருக்கிறவன் என்ன பண்ணானா, எல்லா உறுப்புகளையும் உடைய பிராணிக்கு உயிர் கொடுக்கறத, உயிரோட்டத்தை எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு வந்தானா. இந்த 4 பேருமே என்ன பண்ணானுங்களாம், சரி ஒன்று சேர்ந்து காட்டுக்குள்ளே போனாங்களாம். அங்கே என்ன செஞ்சாங்க, ஒரு சின்ன எலும்பு துண்டு கிடச்சிதான். அந்த எலும்பு துண்டை வச்சு நம்மளோட கலையை ஒவ்வொருத்தரும் கற்றுக்கிட்டதை நம்ம இதில் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி முதல் இருக்கிறவன் எலும்பு துண்டை எடுத்தானா, ரெண்டாவது இருக்கிறவன் அதுக்கு தோல் பகுதியை வர வச்சு கொடுத்தானா, அடுத்தது மற்ற அவயங்கள் எல்லாத்தையும் எல்லா உறுப்புகளையும் மூணாவது இருக்கவன் கொடுத்தான். நாலாவது இருக்கவன் என்ன பண்ணிட்டான், அதுக்கு உயிர் கொடுக்க ஆரம்பித்தானா. அந்த உயிர் கொடுக்க ஆரம்பித்தோடனே அது வந்து ஒரு சிங்கத்தோடைய உருவமாக வந்துதான். அந்த சிங்கத்துக்கு உயிர் வந்தோடனே அந்த சிங்கமானது என்ன செஞ்சிருச்சு, இந்த 4 பேரையுமே அதே இடத்துல கொன்று தின்னுடுச்சான். இந்த கதையை vedhalam என்ன பண்ணிடுச்சு, Vikramadhithan சொல்லி முடிச்சுது. இந்த 4 பேர்ல யார் வந்து பலிகாரன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, யார் வந்து அந்த சிங்கத்துக்கு உயிர் கொடுத்தாங்களோ அவங்க தான் வந்து பலிகாரன் அப்படின்னு சொன்னாராம். நீ சொன்னது ரொம்ப சரிதான், ஏன்னா ஒரு சின்ன துண்டு இருந்தாலும் அதுக்கு சதையெல்லாம் கொடுத்தாலும் தோல்லாம் கொடுத்தாலும் மேலே உருவத்தையும் கொடுத்தாலும் அந்த உருவத்தை பார்த்துட்டு இது சிங்கம்தான் அப்படின்னு தெரிஞ்சு அந்த சிங்கத்துக்கு என்ன செய்யக்கூடாது, உயிர் கொடுத்துருக்க கூடாது இல்லையா? அந்த மாரி உயிர் கொடுத்தாக்கா அந்த சிங்கமானது என்ன செஞ்சிரும், அவனை கொன்னுடும்னு தெரியும்ல. அந்த கொடூரமான சிங்கத்துக்கு உயிர் கொடுத்தவன் மட்டும்தான் இங்கே பலிகாரன் அப்படின்னு சொல்லி சரியான பதில சொன்ன நீனு அப்படின்னு சொல்லிட்டு vedhalam என்ன பண்ணிச்சான், திரும்பவும் விக்ரமாதித்தன்ட்ட விடையை வாங்கிட்டு முருங்கை மரத்தில் போய் தொங்க ஆரம்பிச்சிருச்சான். இனிமேல் நம்ம அடுத்த கதையில பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.